கொடி ஏற்றி முடிக்கப்பட்ட பிறகு
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே, ஆண்டவருடைய பெயராலே நமக்கு உதவியுண்டு. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. மன்றாடுவோமாக. எங்கள் அன்பு தந்தை இறைவா, உம்முடைய பிள்ளைகள் நாங்கள் எங்கள் பாதுகாவலரின் திருநாளை கொண்டாட தயார் செய்திருக்கும் இந்த கொடியை ஆசீர்வதித்து புனிதப்படுத்தி அருளும். இக்கொடி உயர ஏற்றப்படுவது போல எங்களுடைய உள்ளங்களும் விண்ணகம் நோக்கி உயர்த்தப்படுவனவாக. இந்த நவநாட்களில் இந்த கொடியை காண்போர் அனைவரும் எங்கள் பாதுகாவலர் புனித வனத்து அந்தோணியார் அவரை நினைவு கூர்ந்து அவரது முன் மாதிரியை பின்பற்றி உமக்கு உகந்தவர்கள் ஆவார்களாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். இப்பொழுது கொடியானது ஏற்றப்பட இருக்கிறது. கொடி பாடல் இசைக்கப்பட இருக்கிறது. அந்த பாடலோடு நாமும் இணைந்து பக்தியோடு பங்கேற்போம்.
அண்ணலே புனிதமாமுனியே வனத்து அந்தோணியாரே, முத்துப்பட்டணம் வீற்றிருக்கும் ஒளி விளக்கே.
விளக்கே.
இறையேசுவில் அன்பிற்குரியவர்களே, சிவகங்கை மறை மாவட்டம் முத்துப்பட்டணம் பங்கு தூய வனத்து அந்தோணியார் திருத்தலம் பெருமையுடன் வழங்கும் வனத்து மலர்கள். இத்தொகுப்பில் அடங்கியுள்ள பாடல்களை இயற்றியவர்களுக்கும் இசையமைத்தவர்களுக்கும் தயாரிப்பாளர்களுக்கும் இதயம் கனிந்த நன்றிகள்.
முத்து நகர் போற்றும் மூலவராய் சிறக்கும் வனத்து அந்தோணி மாமுனியே.
இப்பாடல்களை கேட்டு மகிழும் பக்தர்கள் அனைவருக்கும் இறையேசுவின் அருளும் புனித வனத்து அந்தோணியாரின் வல்லமையான பரிந்துரையும் தொடர்ந்திட உங்கள் அனைவரையும் வாழ்த்தி ஜெபிக்கின்றேன்.
முத்து நகர் போற்றும் மூலவராய் சிறக்கும் வனத்து அந்தோணி மாமுனியே. சக்தி மிகு உந்தனின் வெற்றி தரும் செங்கொடி பக்தரை அன்புடன் அழைக்கிறதே.
நன்றி.
அண்ணலே புனிதமாமுனியே வனத்து அந்தோணியாரே, முத்துப்பட்டணம் வீற்றிருக்கும் ஒளி விளக்கே, நின் பெயர் விளங்கும் ஆலயத்திலே உன் உருவம் நிறை திருக்கொடி வானில் எழில் திகழ்ந்திங்கே பறக்கிறதே. முத்துப்பட்டணத்தை அண்டி வருவோரை வருக வருகவென அழைக்கிறதே. முத்து நகர் போற்றும் மூலவராய் சிறக்கும் வனத்து அந்தோணி மாமுனியே. முத்து நகர் போற்றும் மூலவராய் சிறக்கும் வனத்து அந்தோணி மாமுனியே. சக்தி மிகு உந்தனின் வெற்றி தரும் செங்கொடி பக்தரை அன்புடன் அழைக்கிறதே. முத்து நகர் போற்றும் மூலவராய் சிறக்கும் வனத்து அந்தோணி மாமுனியே.
சிவகங்கை மறை மண்ணில் முத்துமாநகர்தனில் சீலமுடன் சிறக்குதும் ஆலயமே. சிவகங்கை மறை மண்ணில் முத்துமாநகர்தனில் சீலமுடன் சிறக்குதும் ஆலயமே. சத்தியம் வென்றிடும் சந்நிதி என்றே நித்தமும் பேசுதும் திருப்புகழே. சத்தியம் வென்றிடும் சந்நிதி என்றே நித்தமும் பேசுதும் திருப்புகழே. ஆண்டுகள் நூறையும் தாண்டியே ஓங்கிடும் ஆலயம் கொண்டவரே. ஆண்டுகள் நூறையும் தாண்டியே ஓங்கிடும் ஆலயம் கொண்டவரே. சீண்டிடும் அழகையின் தீங்கினை கொன்று சிறப்புகள் அருள்பவரே. சீண்டிடும் அழகையின் தீங்கினை கொன்று சிறப்புகள் அருள்பவரே. வரங்கள் பொழிபவரே. முத்துநகர் போற்றும் மூலவராய் சிறக்கும் வனத்து அந்தோணி மாமுனியே. தனங்களை துறந்து உயர்ந்தவரே. தனங்களை துறந்து உயர்ந்தவரே. வனத்தில் தவம் செய்து ஜபத்தால் தணிந்தவரே. முத்துப்பட்டணம் காக்கும் காவலர் நீரே.
கரங்களை தட்டி கிளை கொடிகள் கையில் வைத்திருக்கக்கூடியவர்கள் கொஞ்சம் முன்னாடி வாங்க. நீங்கள் என்ன தேவைகளை நேர்ச்சியாக நினைத்திருக்கிறீர்களோ அந்த காரியத்தை மனதில் நிறுத்தி இப்பொழுது எப்படி கட்டச் சொல்கிறார்களோ அதுபோல நீங்கள் கட்டுமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறோம். எல்லோருக்கும் எல்லாரும்
நேரம் மாலை ஆறு மணி.
அதிலே.
குரல் கேட்டிடுவார் குரல் கேட்டிடுவாயே எங்கள் கோயே.